முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டை வைத்துள்ள அனைவருக்குமே அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் ஒரு அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. கட்டாயமாக அனைவருமே செய்யணும், இல்லைனா ரேஷன் அட்டை ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு, எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்கள் பண்ணணும் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. அப்பதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கிட்டத்தட்ட சொல்லணும்னா தமிழகத்துலன்னு ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் இருக்குது. அதாவது என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச், ஏஏஒய் இந்த மாதிரி. ஸோ இதில் ஒரு சில நபர்களை தவிர்த்து அனைவருக்குமே இலவசமாக அரிசி, மலிவு விலையில் சர்க்கரை, கோதுமை, பாம் ஆயில் இந்த மாதிரி அனைத்து வகையான வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் நம்ம ரேஷன் கடை மூலமாக வாங்கி ஒவ்வொருத்தருமே பயன்பட்டு வந்துட்டு இருக்கோம். சொல்ல போனோம்னா நிறைய மக்களோட வாழ்வாதாரம் இதன் மூலமாகவே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில அனைவருமே இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்ற அறிவிப்பை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது யாரெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும், இகேஒய்சி அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொருத்தரும் ரேஷன் அட்டை வைத்து இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களோட ஆதார் எண், கைரேகை, அதுக்கப்புறம் கண் கருவிழியோட அந்த வந்து ஸ்கேன் வந்து பண்ணியிருக்கணும். இதுதான் இகேஒய்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள அனைத்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களும் இந்த இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறது கட்டாயம். இன்கேஸ் நீங்கள் பண்ணாமல் போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட ரேஷன் அட்டை வந்து செயலிழந்துரும் அப்படின்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அனைத்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது. அதுல யாரெல்லாம் முப்பத்தி அஞ்சு கிலோ அரிசி, அது மட்டும் இல்லாம ஏழை குடும்பத்துக்குன்னு அஞ்சு கிலோல இருந்து இருபது கிலோ வரையும் யாரெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்களோ இந்த ரெண்டு பிரிவினரை சேர்ந்த ரேஷன் அட்டைதாரர்கள், குடும்ப தலைவர்கள், அதுக்கப்புறம் அந்த ரேஷன் அட்டையில இருக்க உறுப்பினர்கள்னு சொல்லி அனைவருமே நான் சொன்னதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க உங்களோட ரேஷன் கடை ஊழியர்கிட்ட. இன்கேஸ் நீங்க இதை பண்ணாம போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இலவசமா ரேஷன் அரிசி வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது ரத்து செய்யப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரேஷன் கடையில நிறைய பேர் ரேஷன் அட்டையில இருக்கவங்க டெத் ஆயிட்டு இருப்பாங்க அவங்க, அதுக்கப்புறம் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்காக போயிருந்திருப்பாங்க. ஸோ அவங்களோட பெயர்லாம் நிறைய பேர் நீக்கப்படாமல் இன்னுமே அதற்கான பொருட்களும் ரேஷன் கடையிலேருந்து பெற்றுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையான குடும்பங்களுக்கும் வந்து இனிமேல் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே ரேஷன் பொருட்கள் கிடைக்குமா அப்படின்றது சந்தேகம்தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். யாரெல்லாம் இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ ஸோ அவங்கெல்லாம் கட்டாயமாக போயிட்டு பண்ணிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரேஷன் அரிசி இலவசமாக வாங்குறது ரத்து செய்யப்படும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே.
அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் thank you for வாட்சிங்.